வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வண்டி சேல்ஸ்க்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா குபோட்டோ பி டுவெண்ட்டி செவனுங்க, இருபத்தேழு ஹெச்பி மினி டிராக்டர் ஒரு ஃபுல் செட்டு சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல் என்ற ஆப்ஷன் செட் பண்ணிங்கன்னா நம்ம போடக்கூடிய ஓடியோ ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்ட் இம்ப்ளிமெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்ககிட்ட ஏதாவது tractor, J C B, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்துலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டியினுடைய மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல், இருபத்தி ஏழு ஹெச்பி குபோட்டோ வண்டிங்க. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா இருபது பிளேடு புல் ரொட்டாவேட்டருங்க. ரொட்டாவேட்டர் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஞ்சு பாயிண்ட்டு மினி கலப்பைங்க. மினி கலப்பையிலே அஞ்சு பாயிண்ட்டு கலப்பைங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பார் ஓட்டுற கலப்பைங்க. வெங்காயப்பாரு, வாய்க்கால் பாரு, எல்லா பாருமே ஓட்டிக்கலாம். அதே பார் கலப்பையே கலப்பையாகவுமே யூஸ் பண்ணிக்கலாங்க. அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து மாதிரியும் பயன்படுத்திக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவான வண்டி, பக்கா ஷோரூம் பீஸில் வண்டி இருக்குங்க. வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா பம்பரு, வீல் வெயிட்டு எல்லாமே மாட்டியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாமே வண்டியில் மாட்டியிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல். வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூறு மணி நேரம் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா பக்கா தெளிவான கண்டிஷன், இன்ஜின் கீர் கிரவுண்டு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அடி ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காது. பார் கலப்பை எல்லாமே தெளிவாக இருக்குங்க. ஹெவியான வண்டி, ஹெவியான கலப்பைங்க. இந்த கலப்பை வண்டி எல்லாமே இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பக்கத்தில் தாங்க வண்டி அவைலபிளாக இருக்குது. இந்த ஃபுல் செட்டுக்கு கேட்கக்கூடிய விலை விவரம்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபத்தையாயிரரூவா கேட்குறாருங்க. வண்டி, ரொட்டாவேட்ரு, ரெண்டு கலப்பை எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரரூவா கேட்குறாரு. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க. நேரில் வந்து பேசும்போது கட்டாயமாக விலை அனுசரித்து கம்மி பண்ணி கொடுத்தலான்னு சொல்லியிருக்காரு. தேவை இருக்க விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துற நண்பர்களே, கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு நேரில் வாங்க. நேரில் வந்து வண்டி ஓட்டி பாட்டு எடுத்துக்கலாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டி புக்கு பேப்பர் எல்லாமே கையில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா லோனு ஹெச்பி எதுவுமே கிடையாதுங்க. புக்கு ஃப்ரீயாக இருக்குது. இந்த வண்டியை வாங்கலாம்னு நினைக்கிற நண்பர்கள் வீடியோவில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வண்டியினுடைய ஆப்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் வீல் டிரைவ் வந்துருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிடிஓ, டியூல் பிடிஓ வந்துருங்க. Seven forty, five forty dual P T O வந்துருங்க. அதே மாதிரி வண்டி பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் அட்டகாசமாக இருக்குங்க. பாக்கு தோப்பு இந்த மாதிரி தோப்புக்குள்ளே ஓட்டுறதுக்குமே வண்டியினுடைய அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை அடி தாங்க வரும். தேவை இருக்கிற நண்பர்கள் மறக்காமல் அந்த வண்டி வாங்கி பயன்படுத்திங்க. வண்டி பார்த்தீங்கன்னா வீல் வெயிட்டு எல்லாமே ஃபிட் பண்ணியிருக்கு, கொடுத்துருவாங்க. நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.